வணக்கம், இது Stories With Selvi. உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் மூன்று தொடக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் ஐந்து. பதில் சொல். ஏன் ஒரே இருட்டா இருக்கு? ஒருவேளை மரணம் இப்படித்தான் இருக்குமோ? மரணம் இவ்வளோ அமைதியா இருக்குமா? அப்புறம் ஏன் எல்லாரும் மரணத்தை பார்த்து பயப்படுறாங்க என்று நினைத்தாள் மாயா. புவியீர்ப்பு விசைக்கு சிக்காமல் காற்றில் மிதக்கும் மெல்லிய இறகு போல அவளது உடல் மெத்து மெத்து என பறந்து கொண்டே இருந்தது. நாடி துடிப்பு சீராகிறது, வெகு அருகில் ஒரு பெண்ணின் குரல் அறிவித்தது. சூழ்ந்திருந்த சலனமில்லாத நிசப்தம் வினாடியில் கலைந்து ஓடிட பரிச்சயமில்லாத பல குரல்கள் அவளது அமைதியை குலைத்தன. அது மட்டுமா? ஒரு பக்கமாய் சிலர் அவளை அமுக்க, மற்றொரு புறம் அங்கங்கே அவளின் உடலில் ஏதோ குத்த, அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் நிறுத்துங்கள் என்று அலறுவதற்கு அவள் வாயை திறப்பதற்கு முன் ஒரு சாந்தமான குரல், அபாயத்தை தாண்டிவிட்டார்கள், இனி பயமில்லை என்று யாருக்கோ நம்பிக்கை கொடுக்கும் வகையில் உறுதியளித்தது. யாருக்கு என்று மாயா யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவசரமாக இன்னொரு குரல், நிஜமாகவா? இனி ஒரு ஆபத்தும் இல்லையே, thank God, அவளுக்கு என்னாச்சு என்றது அக்கறையுடன். யாருடைய குரல்? எங்கேயோ கேட்டு பழகிய குரல் போல அவளுக்கு தோன்றிய போதும் யார் என்று அவளால் இனம் கண்டு கொள்ள முடியவில்லை. ஏதோ தலைக்குள் தண்ணீர் புகுந்தது போல கொலகொலவென்றிருந்தது அவளது மூளை. தலைகால் புரியாமல் குழம்பி கொஞ்ச நெஞ்சம் வேலை பார்க்கும் மூளையையும் குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்று முடிவெடுத்துவிட்டு சுற்றி நடப்பதை கவனிக்கலானாள் மாயா. பயப்படுற மாதிரி ஒண்ணுமில்ல, உடம்பில் எந்த காயமும் இல்ல, ஏதோ மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் தான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டா எல்லாம் சரியாயிடும், அவங்க மனசுக்கு ஆறுதலா பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க என்று ஆறுதல் கூறியது அந்த அமைதியான குரல். சுயநினைவு வந்ததும் கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கட்டும், தெளிவான பிறகு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் என்று அந்த மென்மையான குரல் மேலும் கூறியது. ஓ, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேனா? ஏதோ விளங்குவது போலவும் அவளுக்கு தோன்றியது. அதே சமயம் ஏதோ குழப்பமாகவும் இருந்தது. ஆனா ஏன்? தலையும் காலும் புரியாமல் குழம்ப, என்னை ஏன் ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்காங்க? எனக்கு என்ன ஆச்சு? கலங்கி போயிருந்த மூளையை மேலும் கசக்கி நடந்ததை யோசிக்க முயன்றாள் மாயா. எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு அப்பாவும் நானும் போனோம். அப்புறம் அந்த குடிசைக்குள்ள நான் மட்டும் போனேன். அதுக்கப்புறம் அந்த பெட்டிக்குள்ள போனேன். அப்புறம் ஏளனமாய் அவளை நோக்கி எள்ளி நகையாடிய வேணின் முகம் மங்களாய் கண்முன்னே பரவ, துரோகி! பற்களை நரநரவென்று கடித்தபடி புருவங்கள் கோபத்தில் சுருங்கின. அதற்கு மேல் அவள் யோசிப்பதற்கு முன் வெதுவெதுப்பான இரு விரல்கள் அவளின் சுருங்கி வலித்த புருவங்களை மிருதுவாக நீவிவிட்டன. ஷ், எதை பத்தியும் யோசிக்கக்கூடாது, நிம்மதியா ரெஸ்ட் எடு, எல்லாம் சரியாயிடும்.
ஒரு ஆணின் குரல் அவளின் காதோரமாய் கிசுகிசுத்தது. கேட்ட குரலில் மென்மை என்று சொல்ல முடியாவிட்டாலும் அந்த குரலில் இருந்த ஒரு கரிசனமும் கரிசனத்தினால் வந்த கண்டிப்பும் அவளது உள்ளத்தில் ஒருவித அமைதியை பரப்பியது. அந்த குரல் தந்த தெம்பினாலே வேறு எதையும் யோசிக்கத் தோன்றாமல் ஆழ்ந்த நித்திரைக்குள் ஆழ்ந்தாள் மாயா. அடுத்த முறை மாயா சுய நினைவிற்கு வந்தபோது அவளால் கண்களை திறக்க முடிந்தது. மெதுமெதுவாக என்றாலும் அந்த மங்கிய வெளிச்சத்தில் அவளை சுற்றியுள்ள பொருட்களை அவளால் ஓரளவிற்கு தெளிவாகவே பார்க்க முடிந்தது. கட்டிலின் ஒரு புறமாய் அவள் படுத்திருக்க அவளின் இரு பக்கங்களிலும் ஒரு மெத்து மெத்தென்ற தலையணை அணைவாக அவளுக்கு வைக்கப்பட்டிருந்தது. பாதத்திலிருந்து கழுத்து வரை இழுத்து போர்த்தியும் விட்டிருந்தார்கள். தான் எங்கிருக்கிறோம், எதற்காக இங்கிருக்கிறோம் என்பது அறியாமல் மிரட்சியுடன் அவளது கண்கள் அந்த அறையைச் சுற்றி அலைபாய்ந்தன. தேடி ஓடி அலைந்த அவளது பார்வை கடைசியில் அவளின் கரத்தின் மேல் வந்து விழுந்தது. கண்களை சிமிட்டியபடி தான் காண்பது கனவா அல்லது நனவா என்பது போல தன் கரத்தை உரிமையாய் பற்றியிருந்த ஒரு பெரிய கரத்தின் மேல் அவளது பார்வை பதிந்தது. யார் இது என்று மனதினுள் தோன்றிய கேள்விக்கு விடை தெரிந்து கொள்ள அந்த கரத்தின் சொந்தக்காரனை பார்ப்பதற்காக மெல்ல விழி உயர்த்தினாள் மாயா. ஆர்வமும் குழப்பமும் போட்டி போட அவனை பார்த்தவளுக்கு மெலிதாய் ஒரு ஏமாற்றம் பரவியது. அவனின் முழு முகத்தையும் பார்க்க முடியாதவாறு ஒற்றை கையால் அவளை பற்றியபடி மற்றொரு கையால் ஒரு புத்தகத்தை அவனின் முகத்தை மறைத்தபடி படித்துக் கொண்டிருந்தான் அந்த கரத்தின் சொந்தக்காரன். இந்த வெளிச்சத்துல படிச்சா கண்ணு கெட்டிடாதா? கொஞ்சம் கண்களை சுருக்கி அந்த புத்தகத்தின் பெயரையும் அவனின் முகத்தையும் காண மெல்ல நகர்ந்தாள். அவளின் அந்த மெல்லிய அசைவை அறிந்தவன் போல பட்டென்று அவனது கவனம் அந்த புத்தகத்திலிருந்து அவளின் மேல் விழுந்தது. ஏதோ செய்யக்கூடாததை செய்துவிட்டு கையும் களவுமாக மாட்டிக்கொண்டது போல அவள் ஒரு கணம் அசைவற்று சிலையாகினாள். கண் சுருக்கி அவள் பார்ப்பதைக் கண்டவுடன் தன் கையில் இருந்த புத்தகத்தை அருகில் இருந்த ஒரு மேஜையில் கிட்டத்தட்ட வீசிவிட்டு அவன் அமர்ந்திருந்த நாற்காலியை ஒரு அவசரத்துடன் அவள் தெளிவாக பார்ப்பதற்கு வசதியாக அருகில் இழுத்து போட்டான் அவன். கேள்வியும் இல்லாமல் அழைப்பும் இல்லாமல் இரண்டுக்கும் நடுவே ஒரு தொனியில் முகில் புருவங்கள் நெறிய அவனை பார்த்தாள். மாயா! ஒருவித பதற்றத்தை மறைத்த குரலில் அவன் அழைத்த விதம் அவளை ஏதோ செய்தது. ஆனால் அது என்ன ஏது என்று ஆராய்ந்து பார்க்கும் முன் அவனது சரமாரி கேள்விகளை அவன் அடுக்கத் தொடங்கினான். இப்ப எப்படி இருக்கு? ஏதாவது செய்யுதா? எங்காவது வலிக்குதா? அவளின் முகத்தில் ஏதேனும் வலியோ அசௌகரியமோ இருக்கிறதோ என்று ஆராய்ந்தபடி வார்த்தைக்கும் நோகுமோ என்ற மென்குரலில் அவளை கேட்டான். இல்லை என்று அவனுக்கு தலையை அசைத்து பதில் சொன்னாள். முழுவதுமாய் தெளிவாகாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாய் என்ன நடந்தது என்பது விளங்க, நான் எப்படி இங்க வந்தேன்? அப்பா எங்க? இவர் எங்கு வந்தார்? பல பல கேள்விகள் அவளின் தலையை குடைய கேள்வியோடு அவனை பார்த்தாள். மாயாவின் பார்வையை படித்தவன் ஒரு கணம் தயங்கிவிட்டு, உன்னால எந்திரிச்சு உட்கார முடியுமா என்று அமைதியாக கேட்டான். வாயிலிருந்து வார்த்தைகள் வராமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று அஞ்சி முடிந்தவரை உறுதியாக தலையை அசைத்து ஆம் என்று அவனுக்கு பதிலளித்தாள்.
ஒரு மெல்லிய பெருமூச்சை விட்டபடி அவளை எழுந்து அமர வைத்துவிட்டு கட்டிலையும் கொஞ்சம் சரிவாக சாய்த்துவிட்டு அவளின் முதுகு அழுந்தாமல் இருக்க அருகிலிருந்த தலையணையை முதுகுக்கு அண்டை கொடுத்தான். இது ஓகேயா என்று அவளிடம் அபிப்பிராயம் கேட்டபடி அனைத்தையும் அவன் மிகவும் மென்மையாக செய்தான் என்பது ஒரு புறம் இருக்க, மாயாவால் நம்ப முடியாத ஒன்று இவை அனைத்தையும் அவளை பற்றிய கரத்தை விட்டுவிடாமலே செய்தான் என்பதுதான். மனதில் தோன்றியது முகத்திலும் தெரிய அவளின் குறுகுறு பார்வை அவர்களின் கோர்த்திருந்த கரங்களின் மேல் பதிந்தது. அவளின் பார்வையைத் தொடர்ந்து அவனது பார்வையும் அவர்களது இணைந்த கைகளில் விழ ஒரு அவசரத்துடன், இல்லை எனக்கு புரியுது, எனக்கு கெட்ட கனவு வந்திருக்கும், அதுக்காக என்னை அமைதிப்படுத்துறதுக்காக நீங்க என்னோட கையை பிடிச்சிருப்பீங்க என்று அவனின் சார்பில் ஒரு விளக்கத்தை கொடுத்தபடி அவளின் கரத்தை அவனின் பிடியிலிருந்து விடுவித்துக் கொள்ள முயன்றாள் மாயா. அவளின் கை தன் பிடியிலிருந்து நழுவுவதை உணர்ந்த மறுவினாடி அவனது பிடி மேலும் இறுகி தன் கைக்குள் அவளது கரத்தை மேலும் சிறைப்படுத்தியது. அவனின் செய்கையின் காரணம் புரியாமல் அவள் விழிக்க அவளின் அருகே நெருங்கி அவளின் கண்களை நேராக பார்த்தபடி இல்லை என்றான் அழுத்தமான குரலில். அவனது பதிலை சற்றும் எதிர்பார்க்காத மாயா, இல்லை சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அதே வார்த்தையை திருப்பி படித்தாள். ஆமாம், நீ ரொம்ப அமைதியா எந்த கனவும் இல்லாம நிம்மதியாத்தான் தூங்குன என்று அவளின் தூக்கத்திற்கு சர்டிபிகேட்டும் கொடுத்தான் முகில். சரி, இப்ப என்ன சொல்ல வர்றாரு? என்னோட கையை பிடிக்க ஆசைனா? நினைக்கும் போதே திகில் கலந்த ஒரு சிரிப்பு அவளில் ஓடியது. எனினும் என்னதான் காரணம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் மேலோங்க அவனை கேள்வியுடன் நோக்கினாள். அவளது பார்வையில் தொக்கி நின்ற கேள்வியைக் கண்ட முகிலின் முகம் ஒரு கணம் இருண்டது. கண்கள் கடினமுற அவனது கரத்தின் பிடி மேலும் இறுகியது. என்னாச்சு என்று மாயா எண்ணிக்கொண்டு இருக்கும் போதே அவளின் முகத்தினருகே நெருங்கியவன் கேள்வியோடு அவனை பார்த்து கொண்டிருந்தவளின் கண்களை ஒருவித தவிப்புடன் ஆராய்ந்து குரல் இறுக, அங்க உனக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ அங்க தனியா போறதுக்கு நான் தான் காரணம். உன்னை நான் தனியா போக விட்டிருக்க கூடாது. உன்னோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம். எங்க உன்னோட கையை விட்டுட்டா? அடைத்த தொண்டையை செருமி விட்டு உணர்ச்சி துடைத்த குரலிலேயே தொடர்ந்தான். உன்னோட கையை விட்டா நீ மறைஞ்சு போயிடுவேன்னு தோணுச்சு. அதனாலதான் உன்னோட கையை விடாம இருந்தேன் என்று தன் செயலுக்கு விளக்கம் கொடுத்தான் முகில். ஆ? முகில் பேசும் மொழி புரியாதவள் போல அவனையே வைத்த கண் வாங்காமல் சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தாள் மாயா. என்னோட காதல ஏதோ பிரச்சனையோ என்று ஒரு கணம் தன்மேலேயே சந்தேகம் வர அவனை ஏறிட்டு நோக்கினாள். உணர்ச்சியோடு சொல்ல வேண்டிய ஒரு டயலாக்கை உணர்ச்சியே இல்லாமல் இவரால் மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா இவர் ஏன் இப்படியெல்லாம் பேசுறாரு? இப்படி பேசுற ஆள் இல்லையே இவரு. ஒருவேளை முகிலுக்கு புத்தி பிசகி விட்டதோ? இல்ல இந்த மாதிரி பேச சொல்லி யாராவது மிரட்டுறாங்களோ? இல்ல என்று எண்ணியவளுக்கு சட்டென்று எல்லாம் விளங்கியது. இந்த உலகத்திலே என்கிட்ட இந்த மாதிரி பேசுற கடைசி ஆள் இவராத்தான் இருக்கும். இது கண்டிப்பா முகிலே இல்ல, வேற யாரோ முகில மாதிரி இங்க வந்து நடிக்கிறாங்க. ஏன் என்கிட்ட வந்து நடிக்கணும் என்று தோன்றிய கேள்வியை மண்டையை தட்டி அடக்கிவிட்டு இப்ப அதுவா முக்கியம் என்று தன்னைத்தானே திட்டிக்கொண்டு தன்னால் இயன்ற மட்டும் பலம் கொண்டு அவன் பிடியில் சிக்கியிருந்த தன் கரத்தை உதறினாள்.
முகிலின் உருவத்தில் இருந்தவன் சுதாரித்துக் கொள்ளும் முன் உதவி உதவி என்று தன்னால் முடிந்தவரை உரக்க கத்தினாள் மாயா. அவள் கூப்பாட்டில் ஒரு கணம் வியப்பில் விரிந்த அந்த வில்லனின் கண்கள் மறுநொடி மெல்லிய மௌனச் சிரிப்பில் கண்களினோரம் சுருங்கியது. அதுவரை இறுகியிருந்த அவனது முகம் கொஞ்சம் நிம்மதியில் தளர்ந்தது. உறுதியான அவனது இதழ்கள் சிரிப்பில் ஒரு புறமாய் வளைய அவளின் அழைப்பை கேட்டு இரண்டு ஆஜானுபாகுவான ஆட்களும் அவர்களோடு அவளின் தந்தையும் அந்த அறைக்குள் நுழைந்தனர். மாயு என்று அலறி அடித்தபடி அவளின் தந்தை அவளின் கட்டிலின் ஒருபுறமாய் தவிப்போடு வந்து நின்றார்.
என்னாச்சுமா, ஏதாவது பண்ணுதா? டாக்டரை கூப்பிடவா என்ற கேள்விகளை அடுக்கியவரின் கண்கள் முகிலின் மீதும் தன் மகளின் மீதுமாக மாறி மாறி பாய்ந்தது. மாயா வாய் திறந்து அந்த வில்லனை பற்றி சொல்லிக் கொடுப்பதற்கு முன் அந்த வில்லனே முந்திக்கொண்டு அந்த இரு பெரிய ஆட்களையும் நோக்கி, ஒண்ணுமில்லை, நிழலை பார்த்து பயந்துட்டா, ஆனா அவ எப்ப கூப்பிட்டாலும் உடனடியா நீங்க ரெண்டு பேரும் உள்ளே வரணும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டுவிட்டு அவர்களை வெளியே போகுமாறு செய்கை செய்தான். அந்த வில்லன் யதார்த்தமாக அவர்களை விரட்டிய தோரணையும் தன் தந்தையை கண்டபோதும் எந்தவித கலக்கமும் இல்லாமல் அவன் நின்ற விதமும் மாயாவிற்கு தான் எண்ணியது தவறோ என்று தோன்ற வைத்தது. எனினும் கடைசி முயற்சியாக, அப்பா இவர் என்று சந்தேகமும் கேள்வியுமாய் அவளின் தந்தையை தந்தியடித்த குரலில் அழைக்க, இவர் உன்னோட பாஸ்மா, உன்னோட ப்ராஜெக்ட் மேனேஜர், விசித்திரமான ஒரு பார்வையுடன் அவளின் வார்த்தைகளை முடித்தார் சோழன். கட்டிலின் ஓரத்தில் அமர்ந்து கொண்டு, மாயுமா, இவர் யாருன்னு உனக்கு தெரியலையா? கேட்கும் போதே அவரின் குரல் உடைய அவசரமாய் தன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த பர்சிலிருந்து ஒரு போட்டோவை எடுத்து அவரிடம் காட்டியபடி, இதாவது யாருன்னு தெரியுதாமா? இது உன்னோட அம்மா, உன் அக்கா கனலி, தம்பி ஆதன் என்று குரல் கம்ம தொடரப்போனவரை அவரின் கரத்தை இரு கரங்களாலும் பற்றி அப்பா என்று அழுத்தமாக அழைத்தாள் மாயா. அவளின் அந்த அழைப்பில் அவரின் முகம் கொஞ்சம் தெளிய, எனக்கு எல்லாரையும் ஞாபகம் இருக்கு, நான் யாரையும் மறக்கல என்று அழுத்தம் திருத்தமாக கூறினாள் மகள். அவளின் அந்த வார்த்தையில் அவரின் முகத்தில் கலக்கம் போய் முழுவதுமாய் தெளிய, அப்புறம் ஏமா இவர் யாருன்னு கேட்ட என்றார் குரலில் சிறு சந்தேகம் ஒலிக்க. உண்மையிலே இவர் என் பாஸ் தானாப்பா? கேட்க வேண்டாம் என்று நினைத்த கேள்விதான். ஆனால் கேட்காவிட்டால் மண்டை வெடித்து விடும் போல அவளுக்கு தோன்றியது. ஆமாம்மா, நம்ம வீட்டுக்கு கூட ஒரு தடவை வந்திருக்காரே, நான் தான் பார்த்திருக்கேனே, ஏன் இந்த சந்தேகம் என்றார் கேள்வியோடு. எதிரே இருப்பவன் முகில்தான் என்பது அவன் மற்றவர்களிடம் பேசிய விதத்திலேயே அவளுக்கு தெரிந்துவிட்டது. இது முகில்தான் என்றால் ஏன் என்னிடம் அப்படி பேசினார் என்று அடுத்த கேள்வி தலையெடுக்க, அதற்கு முன் தன் பதிலுக்காக காத்திருக்கும் தந்தைக்கு பதில் சொல்லியாக வேண்டுமே. அவசரத்தில் ஏதாவது செய்தால் அவதிப்படத்தான் வேண்டும் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டு, இல்லப்பா, இங்க எப்படி அவர் வர முடியும்? அதுதான் ஒரு செகண்ட் குழம்பிட்டேன் என்று ஓரளவிற்கு உண்மையை கூறினாள். அந்த கேள்விக்கு அவர் பதில் கூறும் முன் முகிலை நோக்கி, சாரி சார், நீங்க வேற யாரோன்னு நினைச்சிட்டேன் என்றாள் சின்ன குரலில். புரியுது என்றான் அமர்த்தலான குரலில். அதற்கு மேல் அவளிடம் சொல்வதற்கு எதுவும் இல்லை என்பது போல அவனது கவனம் சோழனிடம் சென்றது. நான் டாக்டரிடம் பேசிட்டேன், எல்லாமே நார்மலா இருக்குன்னு சொல்லியிருக்கார். நாம இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா இல்ல நாளைக்கு போலாமா என்று அபிப்பிராயம் கேட்டான் முகில். இல்ல தம்பி, வீட்டுல எல்லாரும் கவலையோட காத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் நார்மலா தானே இருக்கு, அப்ப இன்னைக்கே கிளம்பிடலாம். நல்ல நேரத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணீங்க. நீங்க மட்டும் சரியான நேரத்துக்கு வரலைன்னா என்னோட பொண்ணுக்கு என்ன ஆயிருக்கும்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி என்றார் குரல் தழுதழுக்க. சில கணத்தில் தன்னை சுதாரித்து கொண்டு, எங்களால உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், உங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், நீங்க புறப்படுங்க தம்பி, நாங்க ஊருக்கு கிளம்புறோம் என்றார் நன்றி நிறைந்த குரலில். இதற்கு மேலும் அவனை தொந்தரவு செய்ய விரும்பாமல், இதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, இதை என்னோட கடமையாத்தான் நான் பார்க்கிறேன். முதல்ல ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் வர்றேன், அப்புறமா நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம் என்று கூறிவிட்டு அதற்கு அவர் மறுக்க முடியாதபடி தந்தைக்கும் மகளுக்கும் வேண்டிய தனிமையை கொடுத்துவிட்டு அறையை விட்டு வெளியேறினான் முகில். முகில் வெளியே போன பின் என்ன பேசுவது எப்படி பேசுவதென்று தெரியாமல் இருவருமே ஓரிரு நிமிடங்கள் மௌனத்தில் கழித்தனர். அப்பா, மெல்ல ஆரம்பித்தாள் மாயா. அவளின் அழைப்பிற்கு பதிலாய் அவளின் தலையை மெல்ல வருடியபடி அவளையே பார்த்து கொண்டிருந்த தந்தையிடம், என்னப்பா நடந்துச்சு? அதற்கு மேல் அடக்க மாட்டாமல் கேட்டாள் மாயா. ஆவல் அவள் கண்களில் சுடர்விட்ட போதும் களைத்திருந்த மகளின் முகத்தை கண்டபோது குற்ற உணர்ச்சியில் அவரின் உள்ளம் நடுங்கியது. இப்பொழுதுதான் எழுந்தவரிடம் தன் பயத்தை காட்ட விரும்பாமல் லகுவான குரலிலேயே ஆரம்பித்தார். ஒண்ணுமில்லம்மா, நீ அந்த கோவில் குடிசைக்குள்ள போனதுக்கு அப்புறம் நீ எங்க போனன்னு எனக்கு தெரியல. அந்த பூசாரியும் அங்க நாங்க இருக்கிறதால எந்த லாபமும் இல்லைன்னு சொல்லி கதவை அடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டார். அதனால வேற வழி இல்லாம கதவை அடைச்சிட்டு வர வேண்டியதா போயிடுச்சு. அவரின் குரலில் தப்பு செய்து விட்டோம், தன்னால் தான் தன் மகளுக்கு இப்படி ஒரு நிலைமை நேர்ந்தது என்ற உணர்வு மேலிட, என்னோட தப்புதாம்மா, அவர் என்ன சொல்லியிருந்தாலும் உன்னை அங்க தன்னந்தனியா விட்டுட்டு நான் போயிருக்க கூடாது, அங்கேயே இருந்திருக்கணும். அவளை பற்றி இருந்த அவரது கரங்கள் அவரையும் மீறி நடுங்கின. ஆதரவாய் அவரின் கரத்தை தட்டியபடி, பா, இதுல உங்க தப்பு எதுவும் இல்லை. நான் அந்த குடிசைக்குள்ள இருந்த பெட்டிக்குள்ள போனேன். அங்க நீங்க இருந்திருந்தாலும் உங்களால என்னை பார்த்திருக்க முடியாது என்று ஆறுதல் கூறினாள். அதுக்கப்புறம் என்னாச்சுப்பா என்று ஊக்கினாள். அதுக்கப்புறம் என்றவரின் நினைவு அன்றைய தினத்திற்கு திரும்பி சென்றது. கோவிலின் கதவை சாத்திவிட்டு பூசாரியின் வீட்டுக்கு சென்றவருக்கு சில மணி நேரங்களுக்கு பின் இருப்பு கொள்ளவில்லை. அதிகாலையில் செல்லலாம் என்று அந்த பூசாரி தடுத்த பின்னும் அதை செவி கொடுத்து கேட்காமல் சற்று தூங்குங்கள் என்று எத்தனை முறை கூறிய பின்னரும் அதை கேட்காமல் பூசாரியின் வீட்டு வாசலிலேயே பொழுது புலர்வதற்காக காத்திருந்தார். காத்திருந்தவர் எப்பொழுது கண்ணயர்ந்தார் என்பது அவருக்கே தெரியாது. திடீரென்று அடித்த அவரின் மொபைலின் சத்தத்தில் திடுமென்று எழுந்தவர் அழைத்தது யார் என்று கூட பார்க்காமல் போனை அட்டன் செய்தார். அவரை அழைத்தது மாயாவின் மேலதிகாரி முகில் என்பது விளங்க அவருக்கு இரண்டொரு வினாடிகள் பிடித்தன.
இந்த சமயத்தில் எதற்கு என்ற கேள்வியுடன் பேச வாயெடுத்தவரிடத்தில் எந்தவித முன்னுரையோ முகவுரையோ இல்லாமல் அவர் இருக்கும் இடத்தின் விலாசத்தை முகில் கேட்க ஒரு கணம் வாயடைத்து போனார் அவர். முகிலின் குரலில் இருந்த அவசரம் அவனிடம் வேறு எதையும் கேட்க விடாமல் செய்ய வேறு கேள்வியின்றி அவர்களின் இடத்தை பகிர்ந்து கொண்டார். விலாசத்தை அனுப்பிய சுமார் ஒரு மணி நேரத்திற்குள் அவர் இருந்த இடத்தை அவன் எப்படி அடைந்தான் என்பது அவருக்கு இன்னமும் விளங்கவில்லை. வீட்டு வாசலில் வந்து நின்ற முகில் எதையும் பொருட்படுத்தாமல் தூங்கிக் கொண்டிருந்த பூசாரியை தட்டி எழுப்பி அவருடன் தனிமையில் பேசினான். இருவரும் என்ன பேசினர் என்று சோழனுக்கும் தெரியாது. ஆனால் முகில் பேசி முடித்த பின் மீண்டும் அந்த குடிசைக்குள் போக பூசாரி ஒத்துக்கொண்டார் என்பது அடுத்த பெரிய அதிசயம். அந்த குடிசை செல்லும் வழியை ஒருமுறை கேட்ட பின் பூசாரிக்கு கூட காத்திராமல் குடிசையை நோக்கி முகில் ஓட ஆரம்பித்தான் தான் என்று சொல்ல வேண்டும். ஒருவேளை அந்த இடத்தில் பூசாரி இல்லாமல் போயிருந்தால் அந்த கதவை உடைக்க கூட தயங்கியிருக்க மாட்டான் என்று கூட சோழனுக்கு தோன்றியது. ஆயினும் மரியாதை நிமித்தம் பூசாரி கதவை திறக்கும் வரை பொறுமையை இழுத்து பிடித்திருந்தான் முகில். திறந்த மறுகணம் யாரையும் எதிர்பார்க்காமல் உள்ளே நுழைந்தான். ஏற்கனவே பூசாரி கூறியது போல இந்த முறையும் அவர் அந்த குடிசைக்குள் செல்ல மறுத்துவிட்டார். சோழனாலோ உள்ளே செல்ல முடியவில்லை. ஆனால் மாயாவைப் போல முகிலால் உள்ளே செல்ல முடிந்தது. உள்ளே நுழைந்த மறுகணம் அவனும் காணாமல் போனான். ஒரு கணம் பிரமிப்பில் அயர்ந்து நின்ற சோழனின் கண்களுக்கு முன்பாகவே உள்ளே சென்ற முகில் சில வினாடிகளுக்குப் பிறகு கைகளில் மாயாவை ஏந்தியபடி வெளியே வந்தான். பெற்ற மகளை அந்த கோலத்தில் பார்த்த சோழனுக்கு காலுக்கு கீழே பூமி நழுவுவது போல இருந்தது. பேய் அறைந்தது போல நின்று கொண்டிருந்த சோழனுக்கு இறுகிய குரலில், அவளுக்கு எதுவும் ஆகாது, ஆக நான் விடமாட்டேன் என்றான். கண்களை கட்டி காட்டில் விட்டது போலிருந்த அந்த வேளையில் அவனது அந்த குரல்தான் நம்பிக்கை ஒளியாக அவருக்கு இருந்தது. கூட இருந்த பூசாரிக்கு நன்றி சொல்லிவிட்டு யாருக்காகவும் காத்திராமல் விறுவிறுவென்று நடக்கத் தொடங்கினான். எங்கே போகிறான் என்பதையெல்லாம் கேட்கத் தோன்றாமல் தூக்கத்தில் நடப்பது போல அவனின் பின்னே நடந்த சோழனுக்கு அவன் நின்ற இடத்தை பார்த்ததும் தலை சுற்றுவது போல இருந்தது. அதற்கு மேல் என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்று கேட்டால் அவரிடமும் அதற்கான விடை கிடையாது. அருகில் இருந்த சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு முகிலின் பிரைவேட் ஹெலிகாப்டரில் மூன்று பேரும் வந்து சேர்ந்தபோது மாயாவிற்கு வைத்தியம் செய்வதற்காக ஒரு டாக்டர் படையே காத்திருந்தது. வந்து இறங்கிய மறுகணம் மாயா ஒரு பிரத்யேக சூட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு சிகிச்சையும் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டது. இதையெல்லாம் எப்பொழுது செய்தான், எப்படி செய்தான் என்று அவருக்கு கேட்கவும் தோன்றவில்லை. இந்த அத்தனை விஷயங்களிலும் அவரின் கருத்தில் நின்றது ஒன்றே ஒன்று மட்டும்தான். அவளை கைகளில் தூக்கியதிலிருந்து ஒரு கணம் கூட அவனது கரம் அவளை விட்டு விலகவில்லை. அனைத்து ஏற்பாடுகளையும் அவன் அவளை தன் கரத்தில் வைத்துக் கொண்டேதான் செய்தான் என்று கூட சொல்லலாம். அவளை ஸ்ட்ரெச்சரில் வைக்கும் வரை அவனின் கரம் அவளை விட்டு விலகவே இல்லை. கூட யார் இருக்கிறார்கள், அவளின் தந்தை இருக்கிறார் என்ற எண்ணம் எதுவுமே அவனுக்கு இருந்ததாக தோன்றவில்லை. அவளுக்கு ஒன்றும் ஆகாது என்று அவரிடம் சொல்லியது போலவே அவன் சொன்ன சொல்லை செய்தும் காட்டிவிட்டான். அவள் கண் விழித்து எழும் வரை அவளின் அருகாமையை விட்டு நொடிகூட விலகவில்லை. எத்தனையோ தடவை சோழன் அவனை ஓய்வெடுக்க சொன்ன போதும் கூட அதை மறுத்தானே ஒழிய ஒரு கண் பொட்டு தூங்கவும் இல்லை. ஒருவித பிரமிப்போடும் பெருமிதத்தோடும் முகிலை பற்றி சிலாகித்துக் கொண்டிருந்த தன் தந்தையை பார்க்க அவளுக்கே வித்தியாசமாக தோன்றியது. எனினும் ஒரு புறம் முகிலை பற்றிய விவரங்கள் அவளின் மனதை பிசைய, அப்பா, நான் இங்க எத்தனை நாளா இருக்கேன்? பேச்சை வேறுபுறமாக மாற்றும் பொருட்டு அவளின் தந்தையிடம் கேட்டாள். இரண்டு நாள் என்றார் கவலை தோய்ந்த குரலில். ரெண்டு நாளா? சும்மா ஒரு பேச்சுக்காகத்தான் அவள் அந்த கேள்வி கேட்டதே. ஆனால் அதுவே அவளை ஆச்சரியத்தில் தள்ளும் என்று அவள் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. இரண்டு நாள் என்று மனதில் உருப்போட்டவள் திடீரென்று ஏதோ ஞாபகம் வந்தது போல, அம்மா, அம்மாவுக்கு தெரியுமா என்றாள் பதற்றம் நிறைந்த குரலில்.
இல்ல, வந்த இடத்துல உனக்கு சின்னதா ஒரு விபத்துன்னு மட்டும் சொல்லியிருக்கேன், வேற எதுவும் சொல்லல. அவளும் உன்னை பார்க்க வரேன்னு தான் சொன்னான். நான் தான் வேண்டாம், அங்க பிள்ளைகளை பார்த்துக்கோ, உனக்கு இப்ப பரவாயில்லைன்னு சொல்லி வச்சிருக்கேன். அதனால வேற எதையும் நினைச்சு உன்னை குழப்பிக்காத என்றார் அவர் ஆறுதலாக. அப்பா, இத சொல்ல போறீங்களா? தலை குனிந்தபடி சின்ன குரலில் தயக்கத்துடன் கேட்டாள். அலையில் அடிபட்டு ஒதுங்கிய ஒரு கிளிஞ்சல் போல தன் மகளை அவர் பார்த்த கணம், மாயா நல்லபடியாக எழுந்தவுடன் அவளிடம் அனைத்தையும் தூக்கி வீசிவிடு என்று கண்டிப்பாய் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் அவர் முடிவெடுத்திருந்தார். ஆனால் தன் கண் முன்னே தயக்கமும் ஆசையும் ஏக்கமுமாய் கேட்கும் மகளிடம் ஒரே அடியாய் மறுக்கத் தோன்றாமல், மாயு, இன்னமும் அம்மா கிட்ட சொல்லல, ஒரு பக்கம் சொல்லிடத்தான் தோணுது, சொன்னா கண்டிப்பா அம்மா இதெல்லாம் வேண்டாம்னு தான் சொல்லுவா என்று கூறியவரின் வார்த்தையில் விருட்டென்று நம்பிக்கையுடன் தூக்கிய தலையைக் கண்டு ஒரு பெருமூச்சு விட்டபடி, அம்மா, உன்னோட முடிவுல எனக்கு நம்பிக்கை இல்லாம நான் இதை சொல்லலம்மா. ஆனாலும் உன்னோட அப்பாவா இதை கேட்க வேண்டியது என்னோட கடமை, பொறுப்புன்னு எனக்கு தோணுதுமா. இதுல கண்டிப்பா நீ ஈடுபடணுமா. நான் கற்பனை பண்ணதை விட இதுல ஆபத்து நிறைய இருக்கும் போல. இது நம்மளுக்கு ரொம்ப அவசியமாமா. அந்த குடிசைக்குள்ள நீ என்னோட கண்ணு முன்னாடியே காணாம போன போது ஒரு செகண்ட் என்னோட உயிரே நின்னுடுச்சு. அடுத்து என்ன பண்றதுனே தெரியல. அதை விட கொடுமை, அங்க என்னால உனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல. பெத்த புள்ளைய பறி கொடுத்துடுவோங்கிற பதபதப்பு உனக்கு ஒரு புள்ள இருக்கும்போதுதான் புரியும். அந்த கொடுமை யாருக்குமே வரக்கூடாது. இப்படி விதி கையில தூக்கி கொடுக்கவா உன்னை வளர்த்து ஆளாக்கினோம்? அமைதியாய் ஆரம்பித்த தன் தந்தையின் குரல் உணர்ச்சி பெருக்கில் உடைந்து கொந்தளித்தது. அதிகமாய் தன் உணர்ச்சியை காட்டாத தன் தந்தையா இது என்று ஒரு புறம் ஆச்சரியமாயிருந்தாலும் அவர் படும் வேதனையை பார்த்து அவளது கண்களும் கலங்கின. மகளின் கலங்கிய முகத்தைக் கண்டு ஒரு நொடியில் தன்னை சமாளித்துக் கொண்டு, நல்லா யோசிமா, இந்த தலைவலியெல்லாம் நமக்கு தேவையான்னு யோசி, நீ புத்திசாலி, உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு இல்லை என்றார் கரகரத்த குரலில். தனது கேள்விக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் தலை குனிந்து உதட்டை மென்றபடி அமர்ந்திருந்த மகளை காண காண அவரின் மனம் இலகியது. ஒரு பெருமூச்சை விட்டபடி அவளின் தலைமீது ஆதரவாய் தன் கரத்தை வைத்து தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டார். அவரின் அணைப்பில் சில வினாடிகள் அடங்கிய மாயா தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு அடக்கி வைத்திருக்கும் வேதனையை வெளியே காட்டாமல், அப்பா, எனக்கு உங்க கவலை நல்லாவே புரியுது, நிஜமாவே புரியுதுப்பா. நீங்க சொல்றபடி இது நடந்து முடிஞ்ச கதை, இதுல எதுக்கு தலையிடணும்? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துடலாம்னு நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு கரெக்ட் தான். இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு மத்தவங்கள மாதிரி நானும் வாழ்ந்துட்டு போறதுதான் எனக்கு சேஃப். ஆனா ஆனா ஒருவேளை முதல் கனவு வரும்போதே இதை நான் விட்டிருந்தேன்னா அப்படி இருந்திருக்க முடியுமோ? கேள்வியாய் தலை தூக்கி தன் தந்தையை பார்த்தவளின் கண்களில் ஐயம் மிகுந்திருந்தது. தனது கேள்விக்கு தானே மறுப்பாய் தலையாட்டி,
இல்லப்பா, அப்ப கூட என்னால இதை விட்டு விலகி இருக்க முடியும்னு தோணல. அப்பா, நான் வெறும் மாயாவா மட்டும் இருந்திருந்தேனா இதை விட்டு எப்பவோ ஓடி இருப்பேன். ஆனா நான் வெறும் மாயா மட்டும் இல்லப்பா. உள்ளங்கையால் நெஞ்சை அழுத்தி பிடித்தபடி இங்க அவளும் இருக்காப்பா. அவளோட வேதனை, வலி, கோபம் எல்லாமே எனக்கு புரியுதுப்பா. சில சமயம் அவளோட கோபமா இல்ல என்னோட கோபமானே எனக்கு தெரியல. பல சமயங்கள்ல நானும் அவளும் வேற வேறன்னு எனக்கு தோணவே இல்லப்பா. தோணாட்டாலும் முடிஞ்சு போன வாழ்க்கையை திருப்பி கிளறணுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கரெக்ட் தான். ஆனா அப்பா, ஈனஸ்வரத்தில் அவளது குரல் மன்றாடியது. அவ ரொம்ப பாவம்பா, ரொம்ப. சொல்லும் போதே மாயாவின் உதடுகள் கோணி துடிக்கத் தொடங்கின. நான் என்ன பண்ணினாலும் அது அவளோட வாழ்க்கையை மாத்த முடியாட்டாலும் அட்லீஸ்ட் இதுக்கு ஒரு முடிவாவது கிடைக்கும்னு எனக்கு தோணுதுப்பா. என்னால செய்ய முடிஞ்ச ஒன்னே ஒண்ணு அது மட்டும்தான்ப்பா. அதற்கு மேல் பேச முடியாமல் தொண்டை அடைத்து நெஞ்சில் யாரோ ஏறி மிதிப்பது போல வலிக்க சிறு விம்மலுடன் அவரின் மார்பிலேயே சாய்ந்து விட்டாள் மாயா. நெடிய மூச்சுக்களை எடுத்து விட்டுவிட்டு தலையை தூக்கி சோழனை பார்த்த அவளின் கண்களில் கண்ணீர் நிறைந்திருந்த போதும் ஒரு தீர்க்கமும் நிறைந்திருந்தது. என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியணும் அப்பா, தெரிஞ்சே ஆகணும். திரும்பி திரும்பி ஏன் இது நடந்துகிட்டே இருக்குதுன்னு அதோட காரணத்தை கண்டுபிடிச்சே ஆகணும். இதுக்கு ஒரு முடிவு கட்டியே தீரணும். அவ நானாங்கிறது கேள்வி இல்ல. நான் படுற இந்த வலி வேதனை என்னோடதான் இல்ல அவளோடதாங்கிறது முக்கியம் இல்ல. அதை பத்தி எனக்கு அக்கறையும் இல்ல. அவ வாழ்ந்த வாழ்க்கை என்னோட எதிரிக்கு கூட வரக்கூடாது. பாவம் பாவ. தலை சரித்து தொண்டையில் அடைத்த ஒரு பெரிய பந்தை முழுங்கிக் கொண்டு, அவ ரொம்ப நல்லவ, எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் செஞ்சா. ஆனா கடைசியில அவளுக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்ல. அவளுக்கு ஒரு தேவைன்னு வந்தபோது யாருமே அவ கூட இல்ல. ஏன்பா? ஆயிரம் ஊசிகள் அவளின் கண்களை குத்த சோழனை வலியுடன் நோக்கினாள். அவ பெருசா எதையுமே ஆசைப்படல. அவ ஆசைப்பட்டது எல்லாம் அன்பு மட்டும்தான். சாதாரண ஒரு குடும்ப வாழ்க்கை, அதுக்காகத்தான்ப்பா அவ ஆசைப்பட்டா. ஆனா அவளுக்கு கிடைச்சது எல்லாம் வெறுப்பும் துரோகமும் தான். வலியின் வீரியம் கூட கூட அவள் நெஞ்சில் தேக்கி வைத்திருந்த அந்த வேதனை ஆவேசமாக மாற, இதுதான் அவ விதின்னு சொன்னா அந்த விதியே எனக்கு வேண்டாம். அந்த விதியை நான் நம்ப போறதும் இல்லை. என்னோட சாவுதான் என்னோட விதினா நான் சாகிற கடைசி செகண்ட் வரைக்கும் அந்த விதியை எதிர்த்து போராடியே தீருவேன். அவளோட கேள்விகளுக்கு எனக்கு பதில் வேணும். நம்புனவங்களே ஏன் அவளை ஏமாத்தினாங்க அப்படிங்கிறது எனக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும். அவ வாழ்க்கையை நான் வாழாம இருந்திருக்கலாம். அவளோட உணர்ச்சி எப்போ என்னோடதாச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஆகிடுச்சுப்பா. உகந்தி காப்பட்ட வலியும் ஏமாற்றமும் தானே அனுபவித்தது போல மாயாவின் சோர்ந்த உடல் நடுநடுங்கியது. கதவின் ஓரம் நிழலாட மாயாவின் கவனம் வாசலை நோக்கி பாய்ந்தது. வாசலில் கற்சிலையாய் நின்றபடி அவளையே பார்த்து கொண்டிருந்த முகிலைக் கண்ட வினாடி மாயாவின் உடல் எஃகு போல இறுகியது. நான் பூட்டிய வில்லாய் உடல் இறுக, உயிருக்கு உயிரா அவன் நேசிச்ச நம்பின அவன் என்னைக்குமே அவளை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்ன அவன் ஏன் அவளுக்கு துரோகம் பண்ணான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இந்த கேள்விக்கு பதில் தெரிகிறவரை நான் ஓயப் போறதில்ல. ஆக்ரோஷத்தில் கங்கு போல கனன்ற அவளின் கண்களை அமைதியான அவனது கண்கள் நேருக்கு நேராக சந்தித்தன.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.